ஐயோ கடவுளே, இது என்னடா இந்த சோதனை எனக்கு. குது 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 குதுன்னு குளிரா இருக்குதே. பேயெல்லாம் சினிமால பார்த்தாலே நான் 2 நாளைக்கு மேலேயே எந்திரிச்சு நிற்க மாட்டேன். இன்னைக்கு நேர்லயே பார்த்துட்டு வந்துட்டேன். கடவுளே, உசுரோட இருக்கேனா இல்லையானே சந்தேகமா இருக்கே. நம்ம பார்க்க கொஞ்சம் வெளியே கெத்தா தைரியமா சுத்துற ஆளு, நம்ம நிலைமையே இப்படி இருக்கே. லக்ஷ்மி அக்கா சும்மாவே நடுங்கும், எல்லாத்துக்கும் பயப்படப்படான்னு பயப்படும். அது என்ன பண்ணிட்டு இருக்கோ என்னமோ. ஒரு ஃபோனாவது பண்ணி பார்ப்போமா?
ஐயோ கடவுளே, பேய நிஜத்துல பார்த்துட்டேனே, நான் என்னத்த செய்வேன்? எனக்கு பயமா இருக்கே. யார்கிட்டயும் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்களே, வெளிய சொன்னா மானக்கேடு, சொல்லலைன்னா உயிருக்கே ஆபத்தா போயிடுமே. என்னத்த செய்வேன் நான் இப்போ?
ஹலோ லக்ஷ்மி அக்கா.
ஹலோ, எனக்கு காலே விட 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 நடுங்குது சின்ன பொண்ணு. கடவுளே, இப்படியா ஆகணும்? அப்பப்பா, எனக்கெல்லாம் மழை பெய்யறதுக்கு முன்னாடி கருமேகம் இருக்குமே, அதை பார்க்கவே பயமா இருக்கும் சின்ன பொண்ணு. இன்னைக்கு பெய்யவே நேர்ல பார்த்துட்டேன், என்னால தாங்கவே முடியல. காலெல்லாம் நடுங்கி கட்டில இருந்து கீழே இறங்கல. பயத்துல அப்படியே போத்திட்டு படுத்திருக்கேன் போர்வைய.
ஆமாக்கா, பேய நேரில் பார்த்தேன்னு சொன்னா இதை வச்சு என் மாமியார் கதை ஏதாவது பஞ்சாயத்து இழுத்து விட்டுருவாளோன்னு பயமா இருக்கு. ஐயோ, என் பொண்ணு கல்யாணம் இருக்கு, நீ போடி உன் ஆத்தா வீட்டுக்கு, பேய் கீன்னுட்டு இங்கே வச்சுட்டு உட்காந்துருக்காத கிளம்புடின்னு சொல்லிடுவா. எனக்கு சொல்லவா வேணாமானே தெரியலக்கா.
அதை சொல்லு முதல்ல, நம்ம நிலைமையே இந்த மாதிரி இருக்கு. பாவம் காமாட்சி என்ன பண்றாளோ என்னமோ.
ஆட நீ வேறக்கா, காமாட்சி அக்காலாம் நடுராத்திரிக்கே வயலுக்கு போயிட்டு வரவங்க, அதெல்லாம் தைரியமாக தான் இருக்கிறவங்க. நம்ம நிலைமை தான் இப்படி இருக்கு. அது சரி, நாலு முடி என்ன பண்றானே தெரியலையே, அவன் நிலைமை இன்னும் மோசமா இருந்ததே.
நம்ம பொழப்பே நாய் பொழப்பா இருக்குது. நம்ம எங்கிறது போய் அவளை காப்பாத்துறது? என்னால முடியாதுடா சாமி. நான் போர்வையை விட்டு வெளியே கூட வர்றதா இல்ல. நான் காலையில விடிச்சாதான் வெளியே வந்து பார்க்கணும். நாளைக்கு போய் பார்த்துக்கிட்டா போச்சு அவளுக்கு எந்த கதைன்னு.
நீங்க சொல்றதும் சரிதாக்கா, இந்த ரேட்ல வெளியே போற தைரியம் எனக்கும் இல்லை. ஐயோ எனக்கு பயம். நானும் நாளைக்கே எழுந்து வந்து என்னன்னு பாக்குறேன்.
என்ன இப்படி ஆயிப்போச்சு? ஐயோ, இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது. பேய்க்கு நெருப்புனா பயம் சொல்லுவாங்க. அதான் நெருப்பு பக்கத்துலயே வச்சு உட்காந்துட்டு இருந்தா எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கு.
இந்த கிழவிக்கு வயசானது இந்த மூட்டுக்காலுக்கு எப்படிதான் தெரியுதோ. என்ன வலி வலிக்குது வயசான உடனே. அப்பெல்லாம் எப்படி ஓடி ஆடி திரிஞ்சு வேலை பார்ப்பேன். இப்போ ஒரு இடத்துல சேர்ந்தாப்புல 2 நிமிஷம் நிற்க முடியல. இன்னைக்கு சுட சுட வெண்ணி வச்சு ஊற்றி நல்லா தைலத்தை தேய்ச்சி ஒத்தடத்தை கொடுக்கணும். அப்பதான் இந்த வலி கொஞ்சமாவது குறையும். இல்லை ராத்திரிக்கு படுக்க கூட முடியாது. ஐயா என்னது இது, தலையை விரிச்சு போட்டு வந்து நிக்கிற? நல்ல நாளும் இல்லை கிழமையும் இல்லை, நல்ல பேனும் தலையுமா எப்படி வந்து விரிச்சு போட்டு நிக்கிறா பாரு. அழகா தலையை சீவணுமா, பூ வச்சோமா, பார்க்க லட்சணமா வீட்டுல தெரிஞ்சோமா, அழகா மருமகன்னு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்னத்த சொல்றது. நீ எப்படியோ இருந்துட்டு போடியம்மா, என்னால இந்த மூட்டு வலியை தாங்க முடியல. இதுல உனக்கு வேற என்னால பாடம் எடுக்க முடியாது. கொஞ்சம் வா, இங்க வந்து என் கால் கொஞ்சம் பிடிச்சி விடுமா, ஒரே வலியா இருக்கு.
மூட்டு வலியா? இதோ வரேன், வந்து உன் முட்டிய கழட்டுறேன்.
ஐயோ அம்மா!
அத்தை என்னத்தை என்னாச்சு?
ஐயோ மருமகளே, இவன் என் காலை உடைச்சிட்டா.
நர்மதா எழுந்துரு, என்ன பண்ணிட்டு இருக்கிற? அம்மா காலை என்ன பண்ண?
ஐயோ என்னால வலி தாங்க முடியலையே.
நர்மதா அத்தையோட காலை விடு. ஆமா நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நர்மதா என்னக்கா? பாவம் அத்தை ஏதோ கால் வலியில காலை பிடிச்சி விடுன்னு சொன்னாங்க. உனக்கு பிடிச்சி விட கஷ்டமா இருந்தா நீ அமைதியா போயிருக்கலாம்ல, வேண்டாம் முடியாதுன்னு நான் பண்ணிருப்பேன்ல. இப்படி கோவத்துல அத்தை காலையை உடச்சு வச்சிட்டியே, இப்ப நீ அத்தையை பாத்துப்ப. என்னக்கா சொல்றீங்க? நான் எப்ப அத்தை காலை உடைச்சேன்? ஏதாவது கனவு எதுவும் கண்டீங்களா என்ன?
அடியை ஒண்ணு வச்சேன்னா கண்ணை பழுத்துரும் தெரியும்ல.
என்னங்க நீங்க வேற ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு.
பாத்தியாடா உன் பொண்டாட்டிய என் காலை உடைச்சதும் இல்லாம என்ன பேயின்னு வேற திட்டுறாடா.
ஏ லூசு அத்தை, உன் பின்னாடி பேய் இருக்கு. என்னங்க இப்படி வந்துருங்க, உங்க பின்னாடி பேய் இருக்கு. அட கடவுளே, பேய் என்ன விடாதா, என்ன துரத்திக்கிட்டே வருது.
எங்க இருக்கு பேய்?
ஐயோ என்ன நம்புங்களேன், சத்தியமா உங்க பின்னாடி பேய் இருக்குங்க.
பேய் இருக்குதான், பேய் இருக்கு, யார் இல்லன்னா?
ஆமாங்க ஆமாங்க.
பின்னாடி பேய் இல்ல, ஏன் முன்னாடி இருக்க பாரு, என்ன கட்டின பொண்டாட்டி நீ தாண்டி இந்த வீட்டுக்கு பிடிச்ச பெரிய பேய்.
ஐயோ நான் சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்களே கடவுளே, எனக்கு பைத்தியக்கார பட்டமே கட்டிடுவாங்க போல இருக்கே. நான் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேன், உன் கண்ணுக்கு மட்டும் நான் தெரிவேன். ஐயோ கடவுளே, நான் என்னத்த செய்வேன்?
இவளுக்கு எதுவும் பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சோ? எங்கேயாவது கொண்டு போய் மந்திரி போமா, ஏதாவது பண்ணுவோமாடா.
ஏம்மா பேசாம இரு, இவ அவ கோவத்தை காட்டுறேன்னு எதையோ பண்றா, நம்ம நம்பணும்னு சும்மா ஒண்ணும் தெரியாதவ மாதிரி நடிக்கிறா. இவ கதை நமக்கு தெரியாதா?
ஏய் நர்மதா, முதல்ல உள்ள போய் கொஞ்ச நேரம் படு, என்னமோ ஒரு மாதிரி இருக்க நீ. ஐயோ நான் உள்ள போய் தனியா படுக்கிறதா? நான் மாட்டேன், நான் படுக்க மாட்டேன் தனியா. ஐயோ எனக்கு பயமா இருக்கே. உங்க யார் கண்ணுக்கும் அந்த பேய் தெரிய மாட்டேங்குதா? என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதா? நான் என்ன பண்ணுவேன் கடவுளே, இவங்களை எப்படி தான் நம்ப வைக்கிறதோ?
சின்ன பொண்ணு.
ஐயோ யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்குதா? ச்சே, திடீர்னு வந்து அப்படி கத்துற, உயிரே போச்சு எனக்கு. அதானே உன் ஆத்தா புத்தி தானே உனக்கும் இருக்கும், அவங்களுக்கு மூளை இருந்தா தானே உனக்கு வர்றதுக்கு. பேசாம போயிடுங்கிறது, என் கண்ணு முன்னாடியே நிக்காத, நான் இருக்கிற கோவத்துக்கு. ச்சே.
என்ன நீ இப்ப எதுக்கு இப்படி கத்துற? அம்மா எதுவும் சொன்னாங்களா? என்ன இப்படி படுத்திருக்க, இந்நேரத்துக்கு படுக்க மாட்டியேன்னு கேட்க வந்தேன், அதுக்கு போய் இப்படி கத்துறியே.
அதானே இப்பயே நம்ம இவரை கத்திக்கிட்டு இருக்கோம். ச்சே, நமக்கு என்னமோ ஏதோன்னு பாசமா வந்து கேட்கறாரு, இவர்கிட்ட போய் கோவத்தை காமிச்சிட்டோமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் டயர்டா இருந்ததுன்னு படுத்தேன். நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்துல வரேன்.
சரி.
என்ன இந்நேரத்துக்கெல்லாம் படுத்திருக்கா? இந்நேரத்துக்கெல்லாம் எப்பவும் படுக்க மாட்டாளே. ஏ லட்சுமி, என்ன இங்க வந்து இந்நேரத்துக்கு படுத்து கிடக்குற? ஒண்ணும் இல்லத்த, சும்மா தான் படுத்திருக்கேன். அது சரி, சும்மா படுத்துக்கிட்டு இருக்கியா? சும்மா படுத்துட்டு இருந்தா வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் என்ன பக்கத்து வீட்டுக்காரி வந்தா பாத்துட்டு போவா? நம்ம வீட்டு வேலையா நாம தானே பாக்கணும். பாத்திரம் அப்படியே குமிச்சு வச்சிருக்கேன். அப்பப்பா எவ்வளவு பாத்திரம், ஏதோ நாலு இருந்தா கூட நான் கூட விளக்குவேன். இவ்வளவு பாத்திரம் புழங்கிட்டு அமைதியா வந்து எப்படி படுக்க முடியுதோ ஒரு பொம்பளையால. எனக்கெல்லாம் படுத்தா கூட அந்த காலத்துல வீட்டு வேலைங்க தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். உடம்புக்கே முடியலனாலும் அதை செஞ்சுட்டு வந்து தான் படுப்பேன். இந்த காலத்துல பாரு, எல்லா வேலையும் போட்டுட்டு வந்து படுத்துக்கிறாங்க. கேட்டா சும்மாவா. எந்திரி எந்திரி, பிள்ளைங்களுக்கு பசி எடுக்காதா? சீக்கிரம் சமைச்சிட்டு வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பாரு. என் பையன் வந்ததும் சாப்பிடணும்னு. சரி சரி வரேன் போங்க அத்தை. முதல்ல எழுந்து வா, அப்படியே படுத்துக்கிட்டு கிடக்காத. வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து சும்மா நாளும் படு, காசு கொடுத்துட்டுனாலும் படு, உன்னை யார் வேணான்னா சொல்லிட்டு போறத பாரு. இத்தனை நாள் எல்லா வேலையும் இவங்க சொல்லியா நான் பார்த்தேன். என்னமோ வந்துட்டாங்க, ஒரு நாள் படுத்தேன், அது இவங்களுக்கு பொறுக்கல. மனுஷனோட நிலைமை தெரியாம நீ செத்து பாடலையே படுக்கு அப்படின்னாலும் சரி, எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு அப்புறம் போய் படுவான்னு சொல்லுவாங்க போல இருக்குது. பொம்பளைங்களுக்கு ஓய்வும் இல்லை, அமைதியா இருக்கிற நேரமும் இல்லை. 24 மணி நேரம் வேலை பார்க்கணும், ஞாயிற்றுக்கிழமையும் வேலை பார்க்கணும். ஓய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, லீவும் இல்லை. இதில் வேற மற்றவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நாம தான் பார்க்கணும், நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் நாம தான் பார்த்துக்கணும். நம்மளை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம எல்லாரையும் பார்த்துக்கணும். ச்சே, என்ன வாழ்க்கடா இது. வீட்டுக்கு பாத்ரூம் கட்டுனா இந்த மனுஷன் பக்கத்து ஊர் எடுத்துட்டு போய் கட்டியிருக்காரு. இந்த ஆளாட்டம் யாராவது இருப்பாங்களா? எனக்கு விட விட விடன்னு கை காலெல்லாம் நடுங்குது இந்த இருட்டில் வெளியே வர்றதுக்கு. உள்ளேயே ஒரு பாத்ரூம் இருந்தா எவ்வளோ வசதியாக இருந்திருக்கும். இந்த மனுஷனை தொடை கூட்டு வந்து வெளியே நிற்க வைக்கலான்னு பார்த்தா எங்கே இருக்காருன்னே தெரியல. வீட்டுக்கும் வர இந்நேரம் வரைக்கும் பண்ணின்னு இருக்காரு. ஐயோ பயமா இருக்கே. எங்கள் பாட்டி காலத்துல தான் இந்த மாதிரி தூர தூரமாக பாத்ரூம் கட்டுவாங்க. வீட்டுக்கிட்டேயே கட்டுங்க, வீட்டுக்குள்ளே கட்டட்டையும் பரவாயில்லன்னு எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன். நாத்தம் அடிச்ச ஸ்ரீதேவி வீட்டுக்குள்ளே வராதான். பாத்ரூம் கழுவாமையா இருக்காங்க.
காமாட்சி, காமாட்சி, எந்திரி காமாட்சி.
ஏங்க?
என்னடி ஆச்சு? சுகர் கீகர் ஏறி போச்சா என்ன? இப்படி கிறக்கமே விழுந்துட்ட?
அது அது வந்து
சரி சரி, எழுந்து வா. உள்ள வந்து தண்ணியை குடி, அப்புறம் பேசுவோம். திரும்பவும் தலைகளே சுத்தி விழ போறேன்.
யோ, உன்னை கட்டி நான் என்னத்தை கண்ணேன்? பாத்ரூமை இவ்வளோ தூரத்துலயே கட்டுவேன், வீட்டு பக்கத்துலயே கட்டுனா என் பேச்ச கேட்டியா?
சரி சரி, உன்னை கட்டிக்கலாம் வீடு வீட்டு பக்கத்துல தான். எழுந்து வா இப்போ.
ஆமா, உனக்கு எப்பவும் கண் கெட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம்.
இப்போ எழுந்து வரியா இல்லைன்னா விட்டுட்டு போவா? உள்ள வந்தா கையை பிடிச்சி கூட்டிட்டு போவேன், இல்லை எப்படியோ இங்கே படுத்து கடை நான் உள்ள போயிடுவேன்.
அதானே, எனக்கு உடம்பு முடியலனா என் அம்போன்னு விட்டுட்டு போயிடுங்க. எல்லாம் என் நேரம்.